ஜயத்யாஸ்ருத சந்திராச வாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமஸ்ஸபாய். இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக number one forty nine, one fifty, one fifty one and one fifty two இந்த நாலு ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன, வியாக்கரண அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறோம். சென்ற வகுப்புல நம்ம கடைசியா பார்த்த ஸ்லோகம் என்ன? லக்ஷ்மணம் பிரேஷயாத்யைவ மயாசக சமந்திரினா கிருதே ஹோமே தத்ர ரிபுஹு அஜய்யோ பவதி துருவம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்னவாக இருந்தது? அதாவது விபீஷணன் ராமரிடத்துல வந்து சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னாக்கா, இந்த விஷயங்கள் எல்லாமே மாயை, உங்களை ஏமாத்துறதுக்காக இந்திரஜித் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த மயங்கி இருந்திருக்கக்கூடிய ராமரிடத்துல தெரியப்படுத்துறான். தெரியப்படுத்துறதோட மாத்திரம் இல்லாம என்னோட லக்ஷ்மணனை மற்றும் சில மந்திரிகளை அனுப்பி வையுங்கள். இந்திரஜித் அப்படிங்கிறவன் ஒரு இடத்துல இருக்கான். அந்த இடம் என்ன? நிகும்பிலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்கான். அங்க ஹோமம் பண்ணிட்டு இருக்கான். அவன் எதுக்காக அந்த ஹோமம் பண்ணிட்டு இருக்கான்னாக்கா, அஜய்யோ பவதி, எதிரிகளால அவனுக்கு எதிரிகளால அவனை ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக அவன் பெரிய யாகத்தை பண்ணிட்டு இருக்கான், ஹோமம் பண்ணிட்டு இருக்கான். அதனால உங்களை திசை திருப்புறதுக்காக இப்படி ஒரு மாயா பொய்யான சீதையை காண்பிச்சு அவளை கொல்ற மாதிரி ஒரு விஷயத்த உங்களுக்கு காண்பிச்சு கொடுக்குறான், அது பொய், நம்ப வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்த தெரியப்படுத்துறதோடு இல்லாம லக்ஷ்மணனை என்னோடு அனுப்பி வையுங்கள், சில மந்திரிகளையும் அனுப்புங்கள், அந்த நிகும்பிலான்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு நாங்க உடனே போகணும், அந்த யாகம் அவன் பண்ணக்கூடிய ஹோமத்தை தடுக்கணும் அப்படிங்கிறதாக போன ஸ்லோகத்தை நம்ம என்ன பண்ணோம் பார்த்தோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஸ்லோகம் என்னென்ன, இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே நாம யுத்த காண்டம்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில பார்த்துட்டு இருக்கோம். அதற்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, இன்றைய தினமும் ரெண்டு ரெண்டு ஸ்லோகமா சேர்ந்த மாதிரிதான் இருக்கு அந்த புக்ல. ஸ்ரீ ராமோதந்தா அத யுத்த காண்டா மூல ஸ்லோகா உவாச்ச ராமஹ சௌமித்ரீம் ராட்சசேந்திர சுதம் ஜஹி கச்சேதி சீக்கிரம் சுகிருதா ராவணஸ்யானுஜேன சஹ. உவாச்ச ராமஹ சௌமித்ரீம் ராட்சசேந்திர சுதம் ஜஹி கச்சேதி சீக்கிரம் சுகிருதா ராவணஸ்யானுஜேன சஹ.
அடுத்த ஸ்லோகம், லக்ஷ்மணஸ்து ததா ராமம் ஆமந்திரிய ச விபீஷணஹ நிகும்பிலாம் பிராபதூர்ணம் இந்திரஜித் யத்ர வர்த்ததே. லக்ஷ்மணஸ்து ததா ராமம் ஆமந்திரிய ச விபீஷணஹ நிகும்பிலாம் பிராப தூர்ணம் இந்திரஜித் யத்ர வர்த்ததே அப்படிங்கிறது ரெண்டு ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, ராமர் லக்ஷ்மண இடத்துல சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, சீக்கிரமா நீ ராவணஸ்ய அனுஜஹா, யாரு? சுக்ருதா, நமக்கு நண்பனாகவும் ராவனுடைய அனுஜனாகவும் இருக்கக்கூடிய விபீஷணனுடன் சீக்கிரம் கச்ச அப்படிங்கிறத சொல்றார். யாரிடத்துல? சௌமித்ரீம். யாரு சௌமித்ரின்னா லக்ஷ்மணனுடைய பெயர் சௌ சுமித்ராவுடைய மகன் இல்லையா, அதனால சௌமித்ரீம். என்ன சொல்றார்? ராட்சசேந்திரம் சுதம் ஜஹி, அந்த ராவணனுடைய மகனாக இருக்கக்கூடிய அந்த இந்திரஜித்தை உடனே உடனடியாக நீ சென்று கொள்வாயாக அப்படிங்கிற விஷயத்த ராமர் உவாச்ச. யாரிடத்துல? சௌமித்ரிம், லக்ஷ்மண இடத்துல சொல்றார். அதை தொடர்ந்து என்ன இருக்கு? லக்ஷ்மணஸ்து ததா ராமம் ஆமந்திரிய ச விபீஷணஹா நிகும்பிலாம் பிராபதூர்ணம் இந்திரஜித் யத்ர வர்த்ததே. யத்ர இந்திரஜித் வர்த்ததே, எந்த இடத்தில் இந்திரஜித் இருப்பானோ, தத்ர அது எந்த இடம்? நிகும்பிலாம் பிராபதூர்ணம், அந்த நிகும்பிலாம் சொல்லக்கூடிய இடத்தை ரொம்ப விரைவாக அடைந்தான். யாரு? லக்ஷ்மணஹா. எதற்கிணங்க? ராமம் ஆமந்திரிய, ராமர் இட்ட கட்டளைக்கிணங்க ச விபீஷணஹ, விபீஷணேன சக வர்த்ததே ச விபீஷணஹ, விபீஷனுடன் கூடியவனாக லக்ஷ்மணஹா ராமருடைய அந்த கட்டளையை ஏற்று எந்த இடத்தில் இந்திரஜித் இருப்பானோ அந்த நிகும்பிலான் சொல்லக்கூடிய இடத்தை பிராபதூர்ணம் விரைவாக சென்றடைந்தான். இதுதான் இந்த ரெண்டு ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். ஸ்லோகம் என்ன? உவாச்ச ராமஹ சௌமித்ரிம் ராட்சசேந்திர சுதம் ஜஹி கச்சேதி சீக்கிரம் சுகிருதா ராவணஸ்யானுஜேன சஹ லக்ஷ்மணஸ்து ததா ராமம் ஆமந்திரிய ச விபீஷணஹ நிகும்பிலாம் பிராபதூர்ணம் இந்திரஜித் யத்ர வர்த்ததே அப்படிங்கிறது ஸ்லோகம். இந்த ரெண்டு ஸ்லோகத்துல பத விபாகம் என்ன? உவாச்ச ராமஹ சௌமித்ரிம் ராட்சசேந்திர சுதம் ஜஹி கச்ச இதி சீக்ரம் சுகிருதா ராவணஸ்யானுஜேன சஹ லக்ஷ்மணஹ து ததா ராமம் ஆமந்திரிய ச விபீஷணஹ நிகும்பிலாம் பிராப தூர்ணம் இந்திரஜித் யத்ர வர்த்ததே இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः சஹ ராமः சௌமித்ரீம் சீக்கிரம் சுகிருதா ராவணஸ்யானுஜேன சக கச்ச ராட்சசேந்திர சுதம் ஜகி இதி உவாச்ச. ததா ச விபீஷணः லக்ஷ்மணः து ராமம் ஆமந்திரிய யத்ர இந்திரஜித் வர்த்ததே தத்ர நிகும்பிலாம் தூர்ணம் பிராப இது அன்வயः. தாத்பரியம் என்ன? சஹ ராமஹ அந்த ராமனானவன் சௌமித்ரிம் அதாவது லக்ஷ்மணிடத்தில் சீக்கிரம் சுகிருதா ராவணஸ்யானுஜேன சக, சீக்கிரம்னா குயிக்கா ரொம்ப குயிக்லி, சுகிருதா ராவணஸ்ய அனுஜஹ கஹ விபீஷணஹ அப்படி நமக்கு நண்பர்களாக நண்பனாக இருக்கக்கூடிய அந்த ராவணனுடைய தம்பியான விபீஷணனுடன் சக கச்ச செல் சென்று ராட்சசேந்திரம் சுதம் ஜஹி அந்த ராட்சசாளுகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய ராவணனுடைய சுதம் மகனை ஜஹி கொல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதி உவாச்ச இவ்வாறாக சொன்னார். ததா ததன அப்பொழுது ச விபீஷணஹா லக்ஷ்மணஹா து ராமம் ஆமந்திரிய உடனே அவர்கள் இருவர்களும் யாரு விபீஷணனும் லக்ஷ்மணனும் ராமர் சொன்ன அந்த கட்டளைக்கு இணங்க எத்திர இந்திரஜித் வர்த்ததே எந்த இடத்தில் இந்திரஜித்தானவன் இருக்கிறானோ தத்ர அந்த இடம் எங்க நிகும்பிலாம் தூர்ணம் பிராப ரொம்ப குயிக்கா அந்த இடத்துக்கு சென்றடைந்தார்கள் அப்படிங்கிறது இந்த ரெண்டு ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமாக இருந்தது. இதை தொடர்ந்து இந்த ரெண்டு ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. சந்திஹி கச்ச பிளஸ் இதி குணசந்திஹி, ராவணஸ்ய பிளஸ் அனுஜேன ராவணஸ்யானுஜேன சவர்ண தீர்க்க சந்திஹி, லக்ஷ்மணஹ பிளஸ் து விசர்க சகாரஹ லக்ஷ்மணஸ்து, இந்திரஜித் பிளஸ் யத்ர ஜஸ்த்வ சந்திஹி, கிருதந்தாஹ ஆமந்திரிய ஆ இதி உபசர்க பூர்வக மந்த்ர பிளஸ் ய பிரத்யஹ ஆமந்திரிய தத்திதாந்தாஹ சுமித்ராயாஹ அபத்யம் புமான் சௌமித்ரிஹி கஹ லக்ஷ்மணஹ. சுமித்ராவனுடைய மகன், அவனுக்கு என்ன பேரு? சௌமித்ரிஹின்னு பேர். யாருக்கு? லக்ஷ்மணஹ. ஜஹீன அர்த்தம் ஹனு தாத்து கொல்லுன்னு அர்த்தம். லோட் லகாரஹ மத்தியம புருஷः அதாத் ஜஹி அதம் அத ஜகா ஜகி அதம் அத அப்படிங்கிறது இந்த தாத்து. சரியா? எப்படியாக இந்த ரெண்டு ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண அம்சங்களை நாம பார்த்தோம். இதை தொடர்ந்து அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்லோகங்கள், அது ஸ்லோகம் என்ன, அந்த ஸ்லோகத்தினுடைய பதச்சேதம் என்ன, அன்வயம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மூல ஸ்லோகா அத யுத்த காண்டா மூல ஸ்லோகம். அதர்ஷயாத் பிராதுபுத் பிராத்ருபுத்திரம் தர்மாத்மா ச விபீஷணः லக்ஷ்மணோ பேதயாமாச ராட்சசான் சரசஞ்சயைः. அதர்ஷயாத் பிராத்ருபுத்திரம் தர்மாத்மா ச விபீஷணः லக்ஷ்மணோ பேதயாமாச ராட்சசான் சரசஞ்சயைः கிருத்வா சிரம் தத்ர யுத்தம் ஐந்திரேணாஸ்திரேண வைருஷா சிரஸ்சேத சௌமித்ரிஹ தசானனசுதஸ்ய ஹி கிருத்வா சிரம் தத்ர யுத்தம் ஐந்திரேணாஸ்திரேண வைருஷா சிரஸ்சேத சௌமித்ரிஹ தசானனசுதஸ்ய ஹி அப்படிங்கிறது அடுத்த ரெண்டு ஸ்லோகங்கள். பாருங்கோ, நம்ம வெற்றிகரமா நூற்றி ஐம்பது ஸ்லோகங்களை கடந்துட்டோம். ஒரு ஸ்லோகம் இல்ல, இருபது ஸ்லோகம் இல்ல, ஐம்பது ஸ்லோகம் இல்ல, நூறு இல்ல, நூற்றி ஐம்பது ஸ்லோகத்தை கடந்துட்டோம். இந்த ரெண்டு ஸ்லோகத்தோட நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஸ்லோகமா பூர்த்தி ஆகும். நம்ம இருந்துட்டு இருக்கிறது யுத்த காண்டம். ஏன்னா இருக்கிறதுலே பெரிய பகுதி இந்த யுத்த காண்டம். அதனால இதுல நிறைய ஸ்லோகங்கள் வருது. அதர்ஷயாத் பிராத்ருபுத்திரம் தர்மாத்மா ச விபீஷணஹ லக்ஷ்மணோ பேதயாமாச ராட்சசான் சரசஞ்சயைஹி. இப்போ இதற்கு முன்னாடி ஸ்லோகங்கள்ல விபீஷணன் உடன் லக்ஷ்மணன் புறப்பட்டான். புறப்பட்டதோடு இல்லாம எந்த இடத்தில் அந்த இந்திரஜித் இருப்பானோ அந்த இடத்தை ரொம்ப வேகமாக சென்றடைந்தார்கள் பார்த்தோம். அப்படி சென்றடைந்த அந்த இடத்துல அதர்ஷயாத் விபீஷணன் காண்பிச்சு கொடுக்குறான். யாரை பார்த்தான்? அங்க இருக்கக்கூடிய இந்திரஜித்தை பார்த்து லக்ஷ்மணத்துல சொன்னான், தர்மாத்மா ச விபீஷணா, எப்பேற்பட்டவன் அவன், பிராத்ருபுத்திரம் தர்மாத்மா ச விபீஷணா அதர்ஷயாத் லக்ஷ்மணோ பேதயாமாச. அங்க இருக்கக்கூடிய அந்த இந்திரஜித்தை லக்ஷ்மணனுக்கு காண்பிச்சு கொடுக்குறான். இங்க பாரு, நான் சொன்னேன் இல்லையா, அவன் இங்கதான் அந்த யா ஹோமத்தை பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறத சொல்றான். யாரு? விபீஷணா. யாரிடத்துல? லக்ஷ்மணத்துல. அதர்ஷயாத் சொல்லிட்டு இல்லாம என்ன சொல்றான்? பிராத்ருபுத்திரம், யாரு பிராத்தானா அவனுடைய சகோதரன் யாரு? ராவணன். அவனது புத்திரம்னா யாரு? அந்த இந்திரஜித். அவன் இங்கதான் இருக்கான் அப்படிங்கிறத பாரு அப்படிங்கிறத சொல்றான். அவர்கள் இருக்க அந்த அந்த இந்திரஜித் முதலானவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை இவர்கள் அடைகிறார்கள் இல்லையா, பாக்குறான் இல்லையா? உடனே அங்க இருக்கவாளுடைய சண்டை நடக்கிறது. இந்திரஜித் தான் மாத்திரம் போயிருக்க மாட்டான், தனக்கு அந்த ஹோமத்தை பாதுகாக்கிறதுக்காக நிறைய பேரை தன்னோட அடைச்சின்னு போயிருக்கான். அந்த இடத்துல இவா வந்ததை பார்த்துட்டு அங்க இருக்கவாள்லாம் அங்க இருக்கக்கூடிய ராட்சசாலாம் இவாளோட சண்டை போடுறான். அப்படி லக்ஷ்மணன் என்ன பண்றான், அங்க இருக்கக்கூடிய ராட்சசாலாம் பேதையா மாச விழுத்துறான். எப்படி அப்படின்னாக்கா ராட்சசான் சரசஞ்சயைஹி, நிறைய அம்புகள், சரகன அம்பு, நிறைய அம்புகளை எடுத்து அங்க இருக்கக்கூடிய ராட்சசாலாம் என்ன பண்றா, பேதையா மாச, யாரே? லக்ஷ்மணா. அது மாத்திரமில்ல, கிருத்வா சிரம் தத்ர யுத்தம், கொஞ்ச நேரம் சண்டை போடுறான். எங்க அங்க இருக்கக்கூடிய அந்த ராட்சசாலாம் வீழ்த்தணும் இல்லையா, அதற்காக கொஞ்ச நேரம் சண்டையிடுறான், யுத்தம் பண்றான். பண்ணிட்டு ஐந்திரேன அஸ்திரேன வைருஷா, அவனுக்கு ரொம்ப கோபமானது ஏற்படுறது. அந்த ஐந்திரேனாஸ்திரேன இந்திராயுதம் சொல்லக்கூடிய அந்த அஸ்திரத்தின் மூலமாக சிரச்சேதகா, யாரு? சௌமித்ரி தசானன சுதஸ்ய சிரச்சேதகா அப்படின்னா என்ன அர்த்தம்? சிரச்சேத தசானனஹ கஹ ராவணஹ, ராவணனுடைய மகனாக இருக்கக்கூடிய சுதகன மகன், அவனுடைய சிரஹ, சிரகன தலை இருக்கு இல்லையா, அத சேத, அந்த ஐந்திரேனாஸ்திரேன, ஐந்திரம்னு சொல்லக்கூடிய அஸ்திரத்தால ராவணனுடைய மகனாக இருக்கக்கூடிய இந்திரஜித கோபம் கொண்டு, ரோஷம் கண்டிப்பா வரும் இல்லையா, பொய்யான ஒரு விஷயத்தை செய்து இவாளை தசை திருப்பறதுக்காக அவன் அப்படிப்பட்ட வேலையை பண்றான்னு தெரிஞ்ச உடனே லக்ஷ்மணனுக்கு பயங்கரமான கோபம் வருது. உடனே ஐந்திரேன அஸ்திரேன அதை எடுத்து என்ன பண்ற அப்படின்னாக்கா தசாரணஸ்ய தசாரண சுதஸ்ய சிரஹா சேத, தலையை கொய்துட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு ஸ்லோகங்கள் அமைஞ்சிருக்கு. அதருடயாத் பிராதிருபுத்திரம் தர்மாத்மா ச விபீஷணः லக்ஷ்மணோ பேதயாமாச ராட்சசான் சரசஞ்சயைஹி கிருத்வா சிரம் யத்ர யுத்தம் ஐந்திரேணாஸ்திரேண வைருஷா சிரச்சேத சௌமித்ரிஹி தசாரண சுதஸ்ய ஹி அப்படிங்கிறது ஸ்லோகம். இது முப்பதாவது ஸ்லோகம். தொடர் வரிசைன்னு எடுத்தோம்னாக்கா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஸ்லோகங்கள் பூர்த்தியாகுது. யுத்த காலத்துல முப்பது ஸ்லோகங்கள் பூர்த்தியாகுது. பதவிபாகம் என்ன? அதர்டயாத் பிராத்ருபுத்திரம் தர்மாத்மா சஹ விபீஷணஹ லக்ஷ்மணஹ பேதயாமாச ராட்சசான் சரஞ்ச சரசஞ்சயைஹ கிருத்வா சிரம் தத்ர யுத்தம் ஐந்திரேண அஸ்திரேண வை ருஷா சிரஹ சிச்சேத சௌமித்ரிஹ தசானன சுதஸ்ய ஹி இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः சஹ தர்மாத்மா விபீஷணः பிராதுபுத்திரம் அதர்டயாத். அந்த தர்மாத்மாவான விபீஷணன் என்ன பண்றான்? பிராதுபுத்திரம் தன்னுடைய அண்ணாவுடைய மகன மகனை அதர்டயாத் காண்பிச்சு கொடுத்தான். லக்ஷ்மணஹ ராட்சசான் சரசஞ்சயைஹி பேதயாமாச. அங்க இருக்கக்கூடிய ராட்சசால் எல்லாரையும் தன்னுடைய அம்புகளால வீழ்த்துண்டே வரா. தத்ர யுத்தம் ருஷாவை சௌமித்ரிஹி. அங்க இருக்கவங்களோட வெகுண்டு சண்டை போட்டு அவளெல்லாம் வீழ்த்துட்டு சிரம் கிருத்வா கொஞ்ச நேரம் யுத்தம் பண்ணிட்டு ஐந்திரேன அஸ்திரேன ஐந்திரேன அஸ்திரத்தினால என்ன பண்றான்? தசானன சுதஸ்ய சிரஹா சிச்சேத வீழ்த்திட்டான். தாத்பரியம் பாருங்க. லக்ஷ்மணஹா தூ ராமம் ஆமந்திரிய யத்ர இந்திரஜித் வர்த்ததே தத்ர நிகும்பிலாம் தூர்ணம் பிராப. இதற்கு முன்னாடி ஸ்லோகங்களை நாம பார்த்தோம். எந்த இடத்துல இந்திரஜித் இருப்பானோ அந்த இடத்தை ராமனுடைய அந்த வார்த்தைக்கு இணங்க அந்த இடத்தை வேகமாக அடைந்தார்கள். சஹ தர்மாத்மா விபீஷ அப்படி அடைந்த அந்த விபீஷணன் என்ன பண்றான்? இந்திரஜித் அதர்ஷயாத். அதன் பிறகு லக்ஷ்மணன் என்ன பண்றான்? லக்ஷ்மணஹா ராட்சசான சரஞ்சயைஹி சரசஞ்சயைஹி பேதயாமாச தத்ர யுத்தம் ருஷாவை சௌமித்ரிஹி சிரம் கிருத்வா ஐந்திரேண அஸ்திரேண தசாரணசுதஸ்ய சிரஹ சிச்சேத அப்படிங்கிறது இந்த ரெண்டு ஸ்லோகங்களுடைய தாத்பரியம். இதை தொடர்ந்து இந்த ரெண்டு ஸ்லோகத்தினுடைய வியாக்கரணாம்சம் என்ன அப்படிங்கிறத பார்த்து நம்ம முடிச்சுக்கலாம். வியாக்கரணஹ சந்திஹி அதர்டயாத் பிளஸ் பிராத்ருபுத்திரம் ஜஸ்வ சந்திஹி சஹ பிளஸ் விபீஷணஹ விசர்க லோபஹ லக்ஷ்மணஹ பிளஸ் வேதயாமாச விசர்க உகாரஹ ராட்சசான பிளஸ் சரசஞ்சயைஹி அனுஸ்வார சந்திஹி பரசவர்ண சந்திஹி சத்வ சந்திஹி ஐந்திரேண பிளஸ் அஸ்திரேண சவர்ண தீர்க்க சந்திஹி சிரஹ பிளஸ் இச்சேத விசர்க சகாரஹ தத்திதா தத்திதாந்தாக சுமித்ராயாக அபத்தியம் புமான் சௌமித்ரிஹி லக்ஷ்மணஹ. போன ஸ்லோகத்திலே பார்த்தோம். சிச்சேத சிச்சு தாத்தோ லிட் லகாரஹ பிரதம புருஷः சிச்சேத சிச்சதுஹு சிச்சுஹு சிச்சேத சித்ததுஹு சிச்சிதுஹு அப்படிங்கிறது அதாவது வீழ்த்துறதுன்னு அர்த்தம், வெட்டுவது அப்படின்னு.
இப்படியாக இந்த நான்கு ஸ்லோகங்களை நாம பார்த்து முடிச்சிருக்கோம். இன்றைய தினம் நாம ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய தொடர் வரிசை நடத்தணும்னாக்கா ஸ்லோகம் number one forty nine, one fifty, one fifty one and one fifty two. என்னென்ன ஸ்லோகங்கள்? உவாச்ச ராம சௌமித்ரே ராட்சசேந்திர சுதம் ஜஹி கச்சேதி சீக்ரம் சுகிருதா ராவணஸ்யானுஜேன சஹ லக்ஷ்மணஸ்து ததா ராமம் ஆமந்த்ரிய ச விபீஷணः நிகும்பிலாம் பிராபதூர்ணம் இந்திரஜித் யத்ர வர்த்ததே அதர்ஷ அதர்ஷயாத் பிராத்ருபுத்திரம் தர்மாத்மா ச விபீஷணः லக்ஷ்மணோ பேதயாமாச ராட்சசாஞ்சர சஞ்சயைः கிருத்வா சிரம் தத்ர யுத்தம் ஐந்திரேணாஸ்திரேண வைருஷா சிரஸ் சிரசிச்சேத சௌமித்ரிஹ தசானனசுதஸ்ய ஹி. அப்படிங்கிறது யுத்த காண்டத்தினுடைய நான்கு ஸ்லோகங்கள். இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது அப்படிங்கிறது அந்த கிரமம். தொடர் வரிசைனாக்கா one forty nine, one fifty, one fifty one and one fifty two அப்படிங்கிற இந்த நான்கு ஸ்லோகங்கள். அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இதற்கு அடுத்து இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை அடுத்த வகுப்புல பார்க்கலாம். தாசன் தன்யவாதா.
சுவாமி சுவாமி ஒரே ஒரு கொஸ்டின்.
ஆ சொல்லுங்க,
பேதையா மாசான வீழ்த்தின வீழ்த்தினான்னு அர்த்த- அர்த்தம் உண்டா?
என்னம்மா?
பேதையா மாச அப்படிங்கிறதுக்கு அர்த்தம்?
பேதையா மாசம் அவளை இது பண்றது, அதாவது பிளக்கிறதுன்னு சொல்லுவா இல்லையா, பேதம் பண்றது.
ஓகே,
ஓகேவா?
அடி
பேதையா மாசம்னா ஸ்ட்ரக்னு சொல்லுவா இல்லையா? ஸ்ட்ரக்னா என்ன அர்த்தம்?
ஆ ஆ புரியும்.
ஸ்ட்ரக்னா புரியும் இல்லையா உங்களுக்கு?
அடியேன்.
எஸ்டிஆர்யூசிகே ஸ்ட்ரக்னா சொல்லுவா இல்லையா?
ஆமா அடியேன்.
அதான் பிளக்கிறதுன்னு அர்த்தம் இல்லையா?
ஆமா அடியேன்.
ஆ
ஆ அடியேன்.
இல்ல, ஸ்ட்ரக் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு புரியும் இல்லையா?
தன்யாஸ்மி.
பேதையா மாசனா அது பிளக்கிறது தானே அர்த்தம்.
அடிக்கிறது.
ஆ
அடி. ஆ ஓகே. அடியேன் மாமி, அடியேன் சுவாமி.
ஆ தாசன் தாசன் தன்யவாத்
தாஸ் தன்யாஸ்மி.
தன்யவாத்.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.